அடுத்த பெர்ஃபார்மன்ஸ் கோஆர்டினேட்டர் வந்து ஜெயலக்ஷ்மி. இந்த ஈவெண்ட் வந்து நான் ரொம்ப எதிர்பார்க்க எதிர்பார்த்த ஈவெண்ட்டு. ஏன்னா அகெயின் எங்கள் கிளாஸ் பசங்க தான் பண்ணுறாங்க, அதில் எனக்கு ஒரு பெருமை. ப்ளஸ் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி ஈவெண்ட்டில் வந்து இந்த ஏஜ் பசங்க இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. நான் சொன்னால் நல்லா இருக்காது. ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டரே கூப்பிட்டு என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸு, ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்க்கலாம், எப்படிலாம் ரசிக்கலாம் அப்படின்னு அவங்களே வந்து சொல்லட்டும்.
திருவள்ளுவர் தினம் வந்து பொங்கலோட இரண்டாவது நாளை மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நம்ம திருவள்ளுவரை பெருமைப்படுத்தும் விதமாக திருவள்ளுவர் தினம் கொண்டாடுவோம். அதை வந்து நம்ம தமிழ் ஸ்கூலில் முத்தமிழ் பள்ளியில் எப்படி கொண்டாட போகிறோம் அப்படின்னா, நம்ம திருக்குறளை வந்து அவர்களோட மழலை மொழியில் பொங்கல் பண்டிகையின் இரண்டாம் நாளை சிறப்பிக்க போகிறாங்க நம்ம பள்ளி குழந்தைகள். அது பங்கேற்கும் மாணவர்கள் Prisha Prisha, Ranak, Mahima, Ritanya Ritanya, Aarudh, Harihar, Adhiran, Shrihar, Lianna, Riya, Shaziya. First நம்ம Prisha ஆரம்பிக்க போறாங்க முன்னுரையோட.
வணக்கம், என் பேர் Prisha. நானும் என்னோட நண்பர்களும் இன்னைக்கு சொல்ல போகிறோம். திருக்குறள் என்பது திருவள்ளுவர் எழுதிய ஒரு நல்ல புத்தகம். திருக்குறளில் மூன்று பகுதி இருக்கிறது. அறப்பால், பொருட்பால், காமத்துப்பால். திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு ஒவ்வொரு அதிகாரத்திலையும் பத்து பத்து குறள்கள் இருக்கிறது. ஒவ்வொரு ஒவ்வொரு குறள்லையும் ரெண்டு ரெண்டு வரிகள் இருக்கிறது. இப்போ நானும் என்னோட நண்பர்களும் கொஞ்சம் குறள்கள் சொல்ல போறோம். சொல்றதுக்கு நாங்க ரெடி, கேட்கறதுக்கு நீங்க ரெடியா? நான் முதல் குறள் சொல்ல போறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அப்படின்னா என்ன அர்த்தம்னு தெரியுமா? அப்படின்னா இந்த தமிழ்ல உயிரெழுத்துக்கள் அ தான் முதல் எழுத்தம். அந்த மாதிரி இந்த உலகத்துல சாமி தான் முதல். அடுத்த குறளை என்னோட நண்பன் சொல்ல போறான்.
வணக்கம், என் பேரு Ranak. துப்பாக்கி துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாய தூவும் மலை. பொருள், நமக்கு சாப்பாடு முக்கியம். சாப்பாடு வளருக்கு மழை முக்கியம். மழை தண்ணி ஆகவும் குடிக்கலாம். நன்றி.
வணக்கம், என் பேர் Mahima. இன்னைக்கு நான் ஒரு திருக்குறள் சொல்ல போகிறேன். இனிய உழுவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்கவன் தத்து. இந்த மீனிங்னா, கிட்ஸு உங்களுக்கு சாக்லேட் பிடிக்குமா, காரமான சாப்பாடு பிடிக்குமா? பேரண்ட்ஸ் உங்களுக்கு காரம் லட்டு பிடிக்குமா, காரமான சாப்பாடு பிடிக்குமா? எல்லாருக்கும் ஸ்வீட்டு தான் பிடிக்கும்ல, அதுக்கு தான் எல்லாருக்கிட்ட அருமையாக பேசணும், கத்தி பேசக்கூடாது. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேரு Ritanya. வாய்மையென பதவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். பொருள் விளக்கம். வாய்மைனா என்ன? மற்றவங்களை கஷ்டப்படுற மாதிரி வேர்ட் யூஸ் பண்ணக்கூடாது, நல்லதான் பேசணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் Aarudh. திருக்குறள் சொல்ல போகிறேன். தன்னை ஜலவந்து பொய்யிருக்க பொய்த்த பின் தன் நெஞ்சே தன்னை சுடும். பொருள், பொய் சொன்னா உள்ளுக்குள் கவலை வரும். அதனால உண்மைதான் பேசணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேரு Harihar. பிறர்க்கினா முற்பகல் செய்யின் தமக்கினா பிற்பகல் தாமே வரும். நீங்கள் வந்து யாருக்காவது கெடுதி செய்தால் அது உங்களுக்கு திருப்பி கெடுதியாக வரும். அதனால யா யாருமே கஷ்டப்படுத்தக்கூடாது. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ஆதிவன் மணிகண்டன். கற்கு கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கே தக. நல்ல புக்ஸ படிக்கணும், அதன்படி நடக்கணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேரு Shrihar. செவத்து செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. வீடு பணம் வேறு சமம் எல்லாமே செல்வம் தானே. ஆனால் ஒரு பெரிய செல்வம்க்கு அதுதான் அறிவு செல்வம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேரு Lianna. இப்போ நான் ஒரு திருக்குறள் சொல்ல போறேன். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இதுதான் அர்த்தம் என்னதுன்னா, யாராச்சும் நம்மளுக்கு நல்லது செஞ்சா நம்ம வந்து எப்பவுமே மறக்கக்கூடாது. யாராச்சும் கெட்டது செஞ்சா அன்னைக்கே மறந்துடணும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என்னோட நண்பு வணக்கம். என்னோட பேரு Ria. திருக்குறள்: முகநக நட்பது நட்பென்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. பொருள், நம் முகத்துக்கு நேராக சிரித்துக்கிட்டு பேசுகிறவங்க உண்மையான நட்பு இல்லை. நமக்கு நமக்கு ந நல்லது நினைப்பவர் தான் உண்மையான நட்பு. நன்றி, வணக்கம்.
வண வணக்கம், என் பேர் ஷாசியா. நான் திருக்குறள் சொல்ல போறேன். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையவர் என்பும் ஒரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர் தமக்காகவே வாழ்வார். அன்புடையவர் தமக்காகவும் பிறர்க்காகவும் வாழ்வார்கள். நன்றி.
முடிவுரை. திருக்குறள் முழுக்க முழுக்க என்ன சொல்லுதுன்னா, பொய் சொல்லக்கூடாது, அன்பாக இருக்கணும், எல்லாருமே மதிக்கணும், எல்லாருமே ஹெல்ப் பண்ணணும், குட்டாக இருக்கணும், முக்கியமாக கோபம் படக்கூடாது. நன்றி, வணக்கம்.
நன்றி.
முத்தமிழ் பள்ளி, முத்தான பள்ளி, அறத்தை மதிக்கும் பள்ளி நம்ம.
ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டர் நீங்களும் வாங்க. ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டர் ஜெயலக்ஷ்மி நீங்களும் மேடைக்கு வாங்க. பசங்களோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
அங்கே போங்க நடுவில். ஜெயலக்ஷ்மி தாங்க இந்த ப்ரோக்ராமோட கோஆர்டினேட்டரு.
அவங்க வந்து இந்த வருஷம் ஃபஸ்ட் இயர் தமிழ் பள்ளி முத்தமிழ் பள்ளியில் சேர்ந்துருக்காங்க. பட் அவங்க இந்த ஐடியாவை வந்து பிரிங்கப் பண்ணும்போது எனக்கு கான்ஃபிடென்ஸ் இல்லை. ஏன்னா I thought like எப்படி கேஜி கிட்ஸை வந்து இந்த திருக்குறளை இவ்வளோ தெளிவாக பேச வைக்க முடியும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் she has a determination. அதை வந்து அவங்க பயங்கர கான்ஃபிடென்ட்டாக சொன்னாங்க, அதெல்லாம் பேசிடுவாங்கங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை, அவங்களுக்கு எந்த குறள் ஈஸியாக வருதோ சொல்லுவாங்கன்னு. ஆனால் அதோட அர்த்தத்தோடு அந்த பிள்ளைங்க ரெடி பண்ணதை பார்க்கும்போது I think Jayalakshmi மாதிரி பர்சன் வந்து முத்தமிழ் பள்ளிக்கு கிடைச்சது வந்து ஒரு பெரிய, எங்களுக்கு ஒரு பெரிய நன்மைங்க. ஆமாம், இந்த தாட் ப்ராசஸ் வந்து சி எல்லாருமே டான்ஸ் போடுறோம், ஸ்கிட்டு போடுறோம், அதெல்லாமே ஓகே. பட் இந்த மாதிரி இன்னோவேட்டிவ் ஐடியா வந்து ஜெயலக்ஷ்மி கொண்டு வந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கிட்ஸ் வந்து அமேசிங்காக பண்ணாங்க. நீங்கள் பார்த்தீங்க, அவங்களோட அவங்களுக்கெல்லாம் அஞ்சு வயசு இருக்கும். அஞ்சு வயசு சில பசங்க வந்து அவன் ஸ்ரீயும் ரியாவும் வந்து ஃபோர்த் கிரேடு, Ria சா சாஷியாலாம் ஃபைவ் இயர் ஓல்டு தான். எல் மோஸ்ட்லி எல்லாருமே ஃபைவ் இயர் ஓல்டு. ஸோ இவங்க எல்லாருக்கும் இன்னொரு தடவை நல்ல பெரிய அப்ளாஸ் கொடுங்க.
இதில் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான நோட் ஆட் பண்ணோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு அஞ்சு பிள்ளைங்க வந்து என் கிளாஸில் தான் படிக்கிறாங்க. இவங்க எதுவும் கஷ்டப்பட்டெல்லாம் படிக்கலைங்க. கிளாஸுக்கு போனால் டீச்சர் நான் திருக்குறள் சொல்லவா, எனக்கு எக்ஸ்ப்ளனேஷனோட சொல்லவா அப்படின்னு. நாங்கள் வந்து இல்லை, இது வந்து சர்ப்ரைஸ் எலமெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம் அப்படின்னு தான் சொன்னோம். பட் அவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்க. அவங்க வந்து கடினப்படாமல் அவங்களுக்கு வந்து கற்றுக்கிட்டாங்க, அப்படி சொல்லியும் கொடுத்துருக்காங்க. So thank you so much Jayalakshmi.